ஹலோ எவ்ரிவான், இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா கவிதை. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றின கவிதை பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, நேரத்தை சரியாக பயன்படுத்து. நேரம்தான் முதன்மையானது, அதை வீணாக்கி விடாதே. தினமும் கற்றுக்கொள், அறிவை வளர்த்துக்கொள். இன்று செய்த செயல்கள் நாளை உன் அடையாளம். நேரத்தை சரியாக பயன்படுத்து, நீ உயர்ந்த மனிதனாகலாம். இந்த கவிதைக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தோன்னா, நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது நேரம். அந்த நேரத்தை வந்து நம்ம எப்போதுமே வீணாக்கி விடக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் தினமும் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொன்றை கற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம். நாம் கற்றுக்கொள்கிறத வைத்து நம்மளுடைய அறிவை வந்து வளர்த்து கொள்ளணும். இன்று நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும், நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே நாளை நம்மளுடைய ஒரு பெரிய அடையாளம். அதனால் நம்ம நேரத்தை வந்து சரியாக எப்போதுமே பயன்படுத்தணும். நம்ம நேரத்தை சரியாக பயன்படுத்தினா நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒரு உயர்ந்த மனிதராக ஆகலாம் அப்படின்றது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கு இந்த கவிதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி கவிதை வேணும்னாலும் விடுகதை வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச வீடியோவை நான் போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Okay guys, thanks for வாட்சிங். பாய்.